Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
இப்போ சரவணன் சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தம் செய்த பிறகு அவருடைய உரையை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். காயின் ஐயோ பரவாயில்ல, காயினை நீ
கொடுங்க, பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வாங்கி.
ஓம் காலகால ஈஸ்வராயன நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். barani barthi ஐயாவிற்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் உங்களுடைய கரகோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தாராளமாக ஒரு கை தட்டலாமா? நல்லா சாப்பாடு போட்டாரா? உண்மையாகவே சமைச்சவர் கை சூப்பரான இது. அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க சாப்பாடு நல்லா உண்மையாகவே நல்லா இருந்தது. கருத்தரங்களை இந்த மாதிரி ஒரு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நல்லா அருமையாக பண்ணாங்க. அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நேரம் போர் அடிக்க விரும்பலை, ஒரு சின்ன விஷயத்தோட முடிச்சுக்கிறேன், சரிங்களா? ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா ரெண்டு பலன் வருமா? ஒரு ஜாதகத்தை எடுத்தால் ரெண்டு பலன் வருமா? அதான் கேள்வி. வருமா? வரும். காலதேச வர்த்தமானம்னு சொல்லியிருக்கோம். அதே போல் காலதேச வர்த்தமானத்துக்கு வேற விதமான சில விதிகள் உண்டு. அதை அடிப்படையில் பார்க்கணும். அந்த நிறபேதம் எல்லாம் சொல்கிறோம், அந்த அடிப்படையில் கிடையாது, அது வேற, அது இன்னொரு நாள் சொல்கிறேன். பொதுவாக ஒரு ஜாதகத்துக்கு ரெண்டு விதமான பலன்கள் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, அனுபவமும் உங்களுடைய வாழ்க்கையுடைய முறைகளை நீங்கள் எந்த வயதில் இருக்கீங்கிறத பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கு எப்படி மாறுதுங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை மட்டும், ஏன்னா கருத்துக்கள் நிறைய பேர் கொடுத்துட்டாங்க, தூங்கிட்டே இருக்கும், சரியா? அப்போ நல்லா சந்தோஷமாக போன ஒரு கதை வேணும். ஸோ கதை சொல்லிடுறேன், சரியா? ஒரு புதிய தம்பதிகள் கல்யாணமான புதுசில், கல்யாணம் வந்து ஆணி மாதம் ஆகுது, ஆணி பாதிக்கு மேலே கல்யாணம் ஆகுது. உடனே ஆடி மாதம் வந்துருமா, பிரித்து வச்சிருவாங்களா? மனைவியை பிரித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மனைவி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் ஆடி மாதம் முழுவதும் எங்கே இருப்பார் அவரு? ஊரில் போய் தங்கிடுவாங்க. பையன் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். கல்யாணமான புதுசில் தாம்பத்தியம் தானே முக்கியம், அதுக்கு தானே கல்யாணமே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த தாம்பத்தியம் அப்படிங்க தள்ளி போகும்போது மாப்பிள்ளை எப்படி இருப்பார்? எப்படா ஆடி மாதம் முடியும்னு காத்துக்கிட்டு இருப்பார், கரெக்டாக? ஜோதிடத்துலேயும் அதே போல தான், எப்படா நம்ம திசாபதி பலன் சொல்லுவோம்னு காத்துக்கிட்டே இருப்போம். இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணிக்கிட்டே வரணும், சரிங்களா? நான் சொல்கிறது கதையாக இருந்தாலும் ஜோதிடத்தை கூட மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அப்போது அந்த ஆடி மாதம் முடிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, காலங்காத்தால ஒரு 6 மணிக்கெல்லாம் பைக் எடுக்கிறாரு. ஆவணி 1ஆம் தேதி முதல் நாள் 6, 6:30 மணிக்கெல்லாம் பைக் எடுத்துடுறாரு. வண்டி எடுத்துட்டு பொண்டாட்டியை கூப்பிட்டு வரணும்னு ஊருக்கு கிளம்புறாரு. கிளம்புறப்ப என்ன பண்ணுறாரு, ஒரு டிராஃபிக்கில் வயலேஷன், டிராஃபிக்கை வந்து கிராஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க பிடிச்சிடுறாங்க. போலீஸ்காரங்க பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இந்த மாதிரி டிராஃபிக் வயலேஷன் பண்ணிட்டீங்க, அதனால் ஒரு ஃபைன் கட்டிட்டு போங்கன்றாரு. நான் பண்ணலைங்கிறாரு இவர். இல்லை நீ பண்ணுன அப்படிங்கிறாரு. அப்படின்னு நான் கோர்ட்டுக்கு போகிறேங்கிறாரு. கோர்ட்டுக்கு வந்து அந்த கேஸ் போகுது. அப்போ அந்த கோர்ட்டுக்கு கேஸ் போகும்போது என்ன பண்ணுறாங்க, ஜட்ஜு வந்து கேட்குறாரு, என்னப்பா பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி டிராஃபிக் வயலேஷன் ஆயிருக்குன்றாரு. இவர் இல்லைங்கிறாருங்க, அதனால் நாங்கள் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் என்ன பண்ணுவாங்க, ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லணும். ஆனால் அங்கே டிராஃபிக்கில் வந்து கேமரா இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த கேமரா இல்லைன்னா என்ன பண்ணுவார், யாரோ ஒருத்தர் சொல்கிற ஜட்ஜு நம்பணும் இல்லையா? இங்கே தான் வந்து ஜட்ஜு வந்து ஜோதிடர்னு வச்சுக்கோங்க. அறிவார்ந்த விஷயங்கள், ஒரு நல்ல நல்ல ஒரு திறமையான ஒரு ஜட்ஜு எப்படி சொல்லுவார், எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வெளியே அனுப்பணும். ஆனால் டிராஃபிக் வயலேஷன் பண்ணிட்டு இருக்காருன்னு போலீஸ்காரரை ஹெவியாக வாதாடிட்டு இருக்காரு. ஆனால் அவர்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இல்லை. இப்போ ஜோதிடர்கிட்ட இந்த வழக்கு வந்தால் எப்படி பண்ணுவாங்கிறது நான் சொல்கிறேன். அப்போ வந்து அந்த ஜட்ஜ் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல ஒரு கேள்வி கேட்குறாரு. இதுக்கு தீர்வே கிடையாது, பட் இருந்தாலும் நான் சில கேள்விகள் கேட்குறேன் சொல்லுப்பா அப்படின்ட்டு. காலங்காத்தால நீ எதுக்கு 6 மணிக்கு பைக் எடுத்துகிட்டு கிளம்புற அப்படின்னு கேட்குறாரு. அதுவும் காலங்காத்தால இதுக்கு போக வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டால், நான் ஊருக்கு போன பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படிங்கிறாரு. நம்ம ஆளு 40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான ஜட்ஜு, சொல்லவா வேணும், எதுக்குப்பா காலங்காத்தால பொண்டாட்டியை கூட்டிட்டு வர ஊருக்கு போகிறேன், நேற்று நைட்டு போயிருக்கலாம், இல்லை மத்தியானத்துக்கு மேலே போகலாம், காலையில் ஏன் போனீங்க அப்படின்னு கேட்குறப்போ அவர் சொல்கிறாரு, சார் எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 10 நாளே பிரித்து வச்சிட்டாங்க, நான் வந்து ஒரு ஆர்வ பலனை என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வரக்காக போகிறேன் அப்படின்னா அவர் ஒரே தீர்ப்பு எழுதுறாரு, நீ டிராஃபிக் வயலேஷன் பண்ணியிருக்க. எப்படி டிராஃபிக் வயலேஷன் பண்ணியிருக்க? ஏன்னா கல்யாணமான புதுசில் எல்லாருக்கும் தன் மனைவி மேலே அதீதமான ஈடுபாடு வரும், யதார்த்தமான உண்மை. ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் சொல்கிறாங்க இல்லையா? அவர் ஒரு ஜட்ஜ் எப்படி எழுதுறாரு, அதை வச்சு தீர்ப்பு எழுதுறாரு, நீ பண்ணியிருப்ப, ஏன்னா நான் அதை தான் கடந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் தீர்ப்பு எழுதி ஃபைனை போட்டு அனுப்புறாரு. 20 வருஷம் கழிச்சு அதே ஒய்ஃபு அதே ஊருக்கு போகிறாங்க, இவரும் அதே டிராஃபிக் காலையில் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு, டிராஃபிக் வயலேஷன் ஆயிடுச்சுங்கிறாரு. அங்கே டிராஃபிக் வயலேஷன் ஆச்சா இல்லையாங்களா ஆர்கியூமெண்ட்டு, மறுபடியும் அதே ஜட்ஜி உட்காந்துட்டு இருக்காரு. ஐயா இந்த ஆள் ஏற்கனவே 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் மறக்கலை, ஏன்னா இந்த மாதிரி கேஸில் வந்ததே இல்லையா, யாரும் மறக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறாரு. உன்னை போலீஸ்கார் அதே போலீஸ்காரர், ஐயா அன்னைக்கு கொடுத்த தீர்ப்பை இன்னைக்கு கொடுங்கன்னா, இல்லை இல்லை விசாரிக்கணும் அப்படின்னு விசாரிக்கிறாரு. தம்பி காலையில் எதுக்குப்பா கிளம்புனா, ஐயா ஊருக்கு போனேங்க ஐயா. எதுக்குயா போனீங்க? மனைவியை கூட்டிகிட்டு வர போனீங்க. எதுக்கு மனைவியை கூட்டிகிட்டு வர காலையில் போனீங்க? ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, அதனால போனேன். இவர் டிராஃபிக் வயலேஷனுங்கிறாருன்னாரு. அவர் யோசிச்சு பார்க்குறாரு, 20 வருஷம் கழிச்சு காலங்காத்தால ஒருத்தன் பொண்டாட்டி கூப்பிட்றதுக்கு வண்டி எடுத்துகிட்டு போவானா சொல்லுங்க.
புரியுதா என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணமான புதுசுல இருக்கிற ஈடுபாடு படிப்படியாக குறையும் ஜட்ஜ் எடுக்கிறாரு. புரியுதா? அதுக்கு ரீசன் என்னன்னா 20 காலம் வாழ்ந்துருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க, ஆனா பிரியலை. நம்ம அந்த இடத்துல அதை எடுக்கணும். அப்ப அவர் தீர்ப்பு எப்படி எடுக்கிறாரு? 20 வருஷம் கழிச்சு காலங்காத்தால வந்து வண்டி எடுத்து பொண்டாட்டி கூப்பிட போவானா அப்படின்னு சொல்லிட்டு, நீ டிராஃபிக் வயலேஷன் பண்ணல, நீ வந்து வீட்டுக்கு போகலாம், போலீஸ்காரருக்கு ஃபைனை போட்டு அனுப்புறாரு. புரியுதா? ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஒரு விஷயத்துக்கு 2 தீர்ப்புகள் வரும். காலத்தையும் அவருடைய வாழ்க்கை முறைகளையும் வைத்து சொல்லணும். அதனாலதான் சில ஜோதிடர்கள் ஜெயிச்சுட்டே இருக்கிறாங்க, சில ஜோதிடர்கள் தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உள்வாங்கும் பொழுது தான் நம்ம பலன்கள் சொல்ல முடியும். ஒரு குரு தசையில, இது எதுக்கு சொல்றேன்னா, குரு தசையில 10 வயசு வரவனுக்கு நீ கடன்காரன்னு சொன்னீங்கன்னா ஒத்துக்க மாட்டான். குழந்தைக்கு என்ன தெரியும்? 10 வயசுல குழந்தைக்கு என்ன தெரியும்? குழந்தைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு செலவு வைப்பாங்களே தவிர கடன்காரன் சொல்லக்கூடாது. ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை பத்தி இன்னைக்கு பேசினாங்க. பூரட்டாதி என்பது குபேரனுடைய நட்சத்திரம், அதுக்கு பேரே கடன்கார நட்சத்திரம் எழுதியிருப்பாங்க பழைய நூல்களில், கடன்கார நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும், குரு திசை நடந்தாலும், அல்லது பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒருத்தன் பிறந்திருந்தாலும், ஒண்ணு கடன் கொடுத்து தன் வாழ்நாளில் ஏமாறுவான், அல்லது கடன் வாங்கி கஷ்டப்படுவாங்கிற எழுதாத விதி. கடன் கொடுத்து ஏமாறுறது யாரு? குபேரன். யாருக்கு கொடுத்தாரு? நம்ம ஏழுமலையானுக்கு கொடுத்து கடன்காரன் ஆனாரு. கடன் கொடுத்து ஏமாறுறது ஒரு கதை. அதே பூரட்டாதி கிட்ட கடன் வாங்குனீங்கன்னா உங்களால் கடனை அவ்வளவு எளிதாக கட்ட முடியாது. ஏனால் குரு கட்ட விட மாட்டாரு. புரியுதா? அப்போ இது எதுக்காக இந்த கதை சொல்றேன்னா, 10 வயசுல வந்தவனுக்கு பையன் கடன்காரன்னு சொன்னா சொல்ல ஒத்துக்கலாமா? சொல்லக்கூடாது. அப்போ அந்த நீதிபதி மாதிரி சில விஷயங்களை உள்ளாராய்ந்து எந்த வயசுல கடன், எந்த வயசுல படிப்பு, எந்த வயசுல என்ன தீர்ப்புன்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே சிறந்த ஜோதிடர்கள். வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.